முத முதல்ல வந்திருக்கிறீங்க.
முத முதனா
முத முதல்லப்பா எனக்கு பஞ்சு குட்டி ஏட்டமா முதல் முறையா வந்திருக்கிறீங்களே, அதனால ஏன் ஆ வருகிற பொழுது
ஆ அப்படியா? நான் முதன் முதலாகி சபையின் வருகிற போது நான் யார் என்று உரைக்கும் முன்பதாக நாட்டுக்கு நாடு பேரும் புகழும் சிறந்த தாய் திருநாட்டின் பெயர் என்ன?
மகாநாடு திரு பொன்னாடு தமிழ்நாடு.
தமிழ்நாடுன்னு எல்லாத்துக்கும் தெரியும்.
ஆமாங்க.
ஊருடைய பெயர் என்ன?
ஓ, இந்த ஊருங்க.
ஆ
ஏப்பா இது என்ன ஊருங்க? கரட்டூர்.
கரட்டூர் என்றால் தாய்நாடு தலைநகரம் மச்சு மாநகரம்.
ஆ ஆமா.
இந்த மச்சு மாநகரத்தில் எழுந்தருடைய ஆண்களை பிறந்த
ஆ அப்பன்மார்கள்,
பெண்களை பிறந்த மற்றும் மனிதர் சகோதர சகோதரிகளும் பள்ளிக்கு செல்கிற இளம் வயது மாணவ மாணவிகளும் அழகா அமைதி காத்து காட்சி தருகின்றார்கள்.
நமது அருமை தாய்மார்கள், சகோதரிகளும் மாணவிகளும். ஆமாங்க.
காரணம் ஸ்ரீலாத்ரி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் அகிலம் எல்லாம் அருள் பாலிக்கின்ற முந்தி பிறந்த மூல முதற் கடவுள் முதற் கடவுளை விளங்கி வரக்கூடிய விநாயகர் திருவிழாவை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் சார்பாக பக்த கோடிகள் சார்பாக மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய ஐயாவாகிய சேர்மன் ஐயா மணி ஐயா அவர்களுடைய தலைமையிலே என்ன மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய நம்ம வேலை கவுண்டர் இன்னும் அவருடன் இருக்கின்ற நம்முடைய கவுண்டமார்கள் அனைவர்களும் ஒற்றுமையாய் சேர்ந்து ஒவ்வொரு ஆண்டு காலமும் தவறாமல் இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தெருக்கூத்து நாடகத்தை அரங்கேற்றம் செய்து வருகின்றார்கள்.
காரணம் பாருங்க, திருவாசிரி நாயகன், ஆ ஆ கடவுள், ஆ விநாயகர் பெருமாள் முன்னிட்டு சார்பாகி சார்பாகி ஆ ஆ சேர்மன் ஐயா அவர்கள், மணி ஐயா அவர்களும் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சேர்ந்து தவறாமல் ஆ ஆமாங்க.
ஆ ஊர் பொதுமக்கள்.
சார்பாகவும் ஆ ஆ
அதனால அப்படிப்பட்ட என் அன்பு உள்ளங்களும் என் தாய்மார்களும் பெரியோர்களும் குழந்தை செல்வங்களும் இங்கே வருகை தந்திருக்கின்ற நாடக கலா ரசிக பெருமக்களும் நெருப்பிலே பிறந்த நீலவர்ண சத்திரியர்கள் நிறைந்திருக்கின்ற புண்ணிய சபையிலே நமக்காக வாரி வழங்கிய அன்பு உள்ளங்கள் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய சுண்டவேண்டூர் மாநகரை சேர்ந்த கோழி வியாபாரி மணிக்கவுண்டர் ஐயா அவர்களும் என்ன மதிப்பிற்கு மரியாதைக்குரிய நம்ம வேலை கவுண்டர் ஐயா அவர்களும் சேர்மேன் ஐயா அவர்களும்
ஆ பசுபெருமக்கள் பண்டிதர்கள் ஆ சத்திரியர்கள் சத்திரியர்கள் சபையிலே ஆ ஆமாங்க. ஆ சேர்ந்த ஆ மணி ஐயா அவர்களும் ஆ ஆ இன்னும் சேர்மன் ஐயா ஆ இன்னும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய தேவியம்மா அவர்களும் ஆ இன்னும் பழனி
ஆ தேவி அம்மா அவர்களும்
அதாவது ஓம்
பாதயாத்திரை குழு
பழனி
அதாவது ராஜா ராஜேஸ்வரி ராஜா
ஆ ஆ
ராஜராஜேஸ்வரி
ஆ
ராஜேஸ்வரி நம்ம தாளூருக்கும் பக்கத்துல
ஆ
ஆமாங்க.
மேட்டுமணியப்பன் கோயில்,
ஆ
ஆ
மேட்டுப்பள்ளியப்பன் கோயிலுக்கு அருகாமையிலே அரமணக்காடு, அரமணக்காட்டுல
அரமணக்காடு
அரண்மனைக்காடு.
ராஜ ராஜேஸ்வரி என்று சொல்லக்கூடிய சக்தியை வைத்து
ஆ வைத்து
ஆ
அடியாட்களாக விளங்கக்கூடிய பூஜை செய்து அன்றாடும் வருஷம் தவறாம மாசம் தவறாம பவர் எல்லா கோயில்லையுமே உண்டி வச்சிருப்பாங்க, தடத்துல காசு போடுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாங்க. ஆமா.
ஆமா.
அந்த கோயில்ல மட்டும் கொடுக்கிற கோயில்
ஆ ஆ
ஓஹோ.
நூறு பேர் போனாலும் இருநூறு பேர் போனாலும் அஞ்சு படி அரிசி ஆறு படி அரிசி,
ஆ ஆ
ஆமாங்க.
பண்டிகை சீசன்ல பத்து படி அரிசி,
வா.
ஆ
எத்தனை பேர் வந்தாலும் சரி
ஆ
கொடுத்து ஆ
இல்லை என்று சொல்லாமல் அவங்களுக்கு சாப்பாடு.
ஆமாங்க.
ம்
பௌர்ணமி,
ஆ
ஆ
அதாவது மாதம் மாதம் பௌர்ணமி அன்று
ஆ
அன்று ஆ ஆ
நான்கு மணிக்கு இருந்து ஏழு மணிக்குள்ள பூஜை நடக்கும்.
ஆமா.
பூஜை முடிச்ச உடனே அங்க வந்திருக்கக்கூடிய தாய்மார்கள் பெரியோர்கள் எல்லாருக்கும் சாப்பாடு சாப்பாடு கொடுத்து அரிசி படி அரிசி அஞ்சு படி அரிசி பத்து படி அரிசி படி அளக்கக்கூடிய அதாவது களஞ்சியம் களஞ்சியத்தை வைத்து அந்த களஞ்சியத்தை நிறைய அரிசி கொட்டி
ஆ ஆமா. ஆ படி அரிசி அப்படி. ஆ களஞ்சியம் வைத்து கொட்டி
கொட்டி
வரக்கூடிய மக்களுக்கு இல்லை என்று சொல்லாமல் அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய
ஆ ஆ
கொடுக்கக்கூடிய
அதாவது ராஜா ராஜேஸ்வரி.
ஆ
ராஜராஜேஸ்வரி
அதோடு மட்டுமல்ல தாய்மொழி அறக்கட்டளை முதியோர் இல்லம், வயசானவங்க பசங்க சோறு போடல, பொழைக்க வழி இல்லை, என்கிட்ட நிறைய அந்த அம்மா போன் பண்ணி சொல்லியிருக்காங்க, உங்க ஊர்ல யாராவது இருந்தா கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அறக்கட்டளை ஆ இல்ல ஆ ஆமா இல்ல ஆமாங்க வாங்க.
பெரியோர்கள் தாய்மார்கள் யாரா இருந்தாலும் சரி, முடியாத நிலைமையா இருக்கும் போது அங்கு சென்றால் அங்க பெரிய அரண்மனை ஒரு மாளிகை கட்டி முதியோர் முதியோர் இல்லம், அதாவது யா எந்த பசங்க பிள்ளைங்க பார்க்கலையோ யாருக்கு
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
பிள்ளைகளால் கைவிடப்பட்ட தாய் தந்தைகள்.
கைவிடப்பட்ட தாய் தந்தைகள் பெரியோர்கள் அங்க போனா அவங்களுக்கு மூணு நேரமும் சாப்பாடு, உண்ண வசதி, உறங்க வசதி, துணிமணி வசதி, எல்லா வசதியும் செய்து கொடுத்து அதாவது தாய்மொழி அறக்கட்டளை நடத்தி கொண்டிருக்கிறார் நம்ம தேவி அடியார்கள் அவர்கள்.
ஆ ஆ ஆ ஆ வசதி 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 ஆ ஆமாங்க. கொரோனா சமயத்துல கூட நம்மளுக்கெல்லாம் வாரி வழங்கினாங்க.
அதாவது கொரோனா சமயத்துல நான் கூத்தாடிங்கள இருநூறு பேர் கூட்டி போயிருந்தேன்.
ஆமா. ஆ ஆமா.
இருநூறு பேர்த்துக்கும் நம்ம வேஷ்டி சர்ட்டு அரிசி வேஷ்டி சர்ட்டு கொடுத்து அரிசி கொடுத்து நாடகக்காரருக்கு வேணுங்கிற உதவியெல்லாம் செஞ்சாங்க.
ஆ ஆ அரிசி ஆமா. ஆ செஞ்சாங்க.
இன்னைக்கும் அதாவது தீபாவளி பண்டிகை அப்போ தாய்மார்களுக்கு சீலை, முதியோர்களுக்கு வேஷ்டி சர்ட்டு இன்னமும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆ மறக்க முடியாது. ஆ செய்யல சரட்டு. ஆமாங்க.
ஆனா இன்னும் பப்ளிக் ஆகல, ஆனா இன்னமும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆ கொடுக்குறாங்க.
இந்த யூடியூப் சேனல் வழியாக நிச்சயமா
ஆ
ஆமா
உலகமெங்கும்
ஆ
ஆமா
மக்களுக்கு இந்த செய்தி அதி விரைவிலே சென்று அவருடைய பெயரும் புகழும் நாடும் மெச்சும்படி உலகம் மெச்சும்படி பாராட்டக்கூடிய அளவிற்கு இந்த செல்வம் கிராமிய யூடியூப் சேனல் வழியாக
ஆ சென்று ஆ ஆ யூடியூப் சேனல். ஆ
ஆமா தாளையூர்
நல்லதொரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் என்று.
ஆ
தாளையூர் மேட்டுமணியப்பன் கோயிலுக்கு அருகாமையிலே அரமணக்காடு, அரமணக்காட்டுல ராஜ ராஜேஸ்வரி ஆலயம் வைத்து வழிபட்டு மக்களுக்கு மாதம் தவறாம உண்ண உணவு கொடுத்து படி அரிசி அஞ்சு படி பத்து படி அரிசி கொடுத்து வருகிற மக்களை ஆதரிக்கக்கூடிய தேவி அம்மா அவர்கள் ராஜா ராஜேஸ்வரி அடிகளார் அவர்களுக்கு
அருகாமையிலே. ஆ ஆலயம். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அம்மா ஒரு நிமிஷம் இல்ல
அதாவது ஒரு ஊரே சேர்ந்து கூட ஒரு கோயில் கட்ட முடியாது.
கட்ட முடியாது.
ஆமா.
ஆனா ஒத்த அதாவது திருநங்கை கொப்பற்ற தாய் தேவி என்று சொல்லக்கூடிய அடியார்கள் அங்க ராஜா ராஜேஸ்வரி ஆலயத்தை துவக்கம் செய்து நல்ல கோயில் கட்டிருக்காங்க.
தாய். ம். ஆ
எனக்கு இன்னும் கொஞ்சம் வசதி பத்தாம நிறைய வேலைகள் நிக்குது.
ஆ
பெரிய கோயில் கட்டி பௌர்ணமி தவறாம நூறு பேர் இருநூறு பேர் முன்னூறு பேர் வந்தாலும் சரி அஞ்சு படி அரிசி பத்து படி அரிசி படி அளந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒரு கோயில் தான் கொடுக்கிற கோயில்.
காசு போடுங்க, காசு தரத்துல கொடுங்கன்னு வாங்குறதுலாம் அடி படி அளக்கக்கூடியவர். இல்லை என்று சொல்லி வரக்கூடிய ஏழைகளுக்கு வேஷ்டி சர்ட்டு, அதாவது தீபாவளி கண்டா பண்டிகையை குறுக்கு நாளில போனாலும் வசதி இல்லைன்னு போனா அவங்களுக்கு வேஷ்டி, கால் இல்லாத மொண்டி முடவன் போனா ஒரு சிப்பு அரிசி அப்படியே கொடுத்து இப்படி மக்களை ஆதரிக்கக்கூடிய ராஜ ராஜேஸ்வரியுடைய அடியார் தேவி அம்மா அவர்கள் மக்களுக்கு எடுத்துக்காட்டாக உதவி செய்து கொண்டு எங்களுடைய கொரோனா காலத்தெல்லாம் எங்க இருநூறு பேருக்கு உதவி செஞ்சாங்க.
ஆ ஆமா ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா ஆ ஆ
நன்றி மறக்க முடியாத தேவி அம்மார்கள் இந்த அம்பாளுடைய அனுகிரகத்தினாலும் ராஜ ராஜேஸ்வரி அனுகிரகத்தினாலும் ஏழுமலை பொன்ராமன் அனுகிரகத்தினாலும் ஸ்ரீரங்க ரகுநாதருடைய அனுகிரகத்தினாலும் அந்த ராமபிரானுடைய அனுகிரகத்தினாலும் நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வம், பல்லாண்டு பல்லாண்டு வாழ வேண்டும் என்று அடியார்களை வணங்குகிறோம்.
ஆ அனுகிரகத்தினாலும் அனுகிரகத்தினாலும்
மேன்மேலும் வளர்ந்து அவர்கள் சேவை தொடர ஆண்டவன் வேண்டுகிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
மதிப்பிற்குரிய மணி கவுண்டர் ஐயா அவர்களும், என்ன ஊர் கவுண்டர் வெங்கடாஜல கவுண்டர் அவர்களும், என்ன கவுண்டர் வேலை கவுண்டர் அவர்களும், ஐயந்துரை கவுண்டர் அவர்களும், குமார் கவுண்டர் அவர்களும், ஐயமுத்து கவுண்டர் அவர்களும், பழனி கவுண்டர் அவர்களும், விஜய் கவுண்டர் அவர்களும் இப்படி முன்னிலை வகித்து ஒவ்வொரு ஆண்டு காலமும் தவறாமல் இந்த மாபெரும் தெருக்கூத்து கலை நிகழ்ச்சியை தவறாமல் அரங்கேற்றம் செய்து வருகின்றார்கள்.
வைத்து ஆமாங்க
அப்படிப்பட்ட என் அன்பு உள்ளங்களும் தாய்மார்களும் குழந்தை செல்வங்களும் பக்த கோடிகளும் ஆண்டவன் அருள் பெற்று நோயற்று வாழ்வு குறைவற்ற செல்வங்களை பெற்று பதினாறு செல்வங்களும் பெற்று பார்வுலகில் பாங்குடன் வாழ எல்லாம் வல்ல இறைவன் முந்தி பிறந்த முதற் கடவுள் கணநாதன் அந்த விநாயக பெருமானை வேண்டுகிறேன்.
வாழ்வு செல்வங்களையும் வாழ.
சமர்ப்பணம். எட்டிக்குட்டை மேட்டை.